வணக்கத்துடன் PEPPER AND SALT Tamil சொந்தங்களே, நான் உங்கள் இன்பா. வேல்முருகன் அவர்கள் எழுப்பியிருந்த அல்லது வேல்முருகன் அவர்களால் எடுத்து வைக்கப்பட்ட பல கருத்துகள் பெரும் சர்ச்சையை கிளப்பியிருக்கக்கூடிய விடயமும், வேல்முருகன் அவர்களுக்கு எதிராக தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த தோழர்கள் திரண்டு நின்று அவர் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்கின்ற ஒரு கருத்தை பதிவிட்டிருப்பதும், மன்னிப்பு கேட்பது என்கின்ற விடயம் பைத்தியக்காரத்தனம், இந்த தற்குறிகளுக்காக நான் மன்னிப்பு கேட்கப் போவதில்லை என்று வேல்முருகன் அவர்கள் பதிவிட்டிருக்கக்கூடிய விடயம் ஒரு பரபரப்பு செய்தியாக தமிழக அரசியல் களத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய அதே வேளையில் இன்னொரு பரபரப்பு செய்தியும் தமிழக அரசியல் களத்தில் பரபரப்பாக பேசப்படுகின்றன. ஒன்று, ஐயா ராமதாஸ் அவர்களும் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் தைலாபுரம் தோட்டத்தில் சுமார் நாற்பத்தைந்து நிமிடங்கள் சந்தித்து பேசிய விடயம். ஐயா ராமதாஸ் அவர்களை துக்ளக் ஆசிரியர் எடிட்டர் குருமூர்த்தி அவர்களும் சைதை துரைசாமி அவர்களும் சந்தித்து பேசியிருக்கக்கூடிய விடயம். இவைகள் இரண்டுமே ஒரு பரபரப்பான அரசியல் களத்தை மையப்படுத்திய நகர்வுகளாக மாறிக்கொண்டிருக்கிறது என்கின்ற விடயங்கள் இங்கு பேசுபடு பொருளாக மாறியிருக்கிறது என்பதுதான் நிஜம். இவைகளை குறித்து என்னென்ன செய்திகள், என்னென்ன விடயங்கள் என்பவற்றை நாம் பார்ப்பதற்கு முன்பாக எங்களுடைய இந்த வலையொலியை பகிர்ந்தளிக்காத தோழர்கள் பகிர்ந்தளித்தால் நாங்கள் வெளியிடக்கூடிய காணொலிகள் உங்களை வந்து அடைவதற்கான ஒரு களத்தை எட்டும். நீங்கள் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களுடைய காணொலியை தொடர்ந்து பாருங்கள். பல விடயங்களை குறித்து நாம் அலசலாம். முதன் முதலாக வேல்முருகன் அவர்களுடைய கருத்தாக்கமும் அதற்கு விஜய் கட்சியை சார்ந்தவர்கள் தெரிவித்திருக்கக்கூடிய ஒரு எதிர்ப்பும். வேல்முருகன் அவர்கள் கடலூரில் நடந்த ஒரு கூட்டத்தில் பேசுகின்ற பொழுது, கூத்தாடிகள் நாட்டை ஆள்வதா, இரண்டு படங்களில் நடித்துவிட்டு அவர்கள் நாட்டை ஆள வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் வெறிகொண்டு செல்வதா, அவர்களை சந்திக்க செல்லக்கூடிய சிறுவர்கள், சிறுமிகள் அல்லது இளம் பெண்கள் அந்த கூத்தாடிகளை கட்டிப்பிடித்து முத்தம் கொடுப்பது என்பது தமிழ் கலாச்சாரத்திற்கு உகந்ததா என்கின்ற கேள்விகளை கேட்டு மிக கடுமையான விமர்சனங்களை வைத்திருந்தார். இந்த விமர்சனங்கள் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது என்பதை விட வேல்முருகனுக்கு எதிராக களம் திரும்பி இருக்கிறது என்பதைத்தான் நாம் இங்கு பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கின்றது. இந்த சூழலில்தான் விஜய் கட்சியை சார்ந்த தோழர்கள் திரண்டு நிற்கின்றார்கள், வேல்முருகன் அவர்கள் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று. அவர்கள் பக்கத்தில் அவர்கள் எடுத்து வைக்கக்கூடிய கருத்துகள் நியாயமானதாகவே இருக்கின்றது. தமிழக அரசியல் களத்தை பொறுத்தமட்டில் பெரும்பாலான அரசியல் கட்சிகள் கூத்தாடிகளை நம்பித்தான் தங்களுடைய களங்களை அவர்கள் பெரிதுபடுத்தி இருக்கின்றார்கள். இவர்கள் கூத்தாடிகள் என்று யாரையெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்களோ அவர்களால் தான் தமிழக அரசியல் களம் விடிவை பெற்றிருக்கின்றது, மறுமலர்ச்சி அடைந்திருக்கின்றது, ஆட்சி பீடத்தில் ஒரு விடியலை கண்டிருக்கிறது என்கின்ற கருத்துக்களை எடுத்து வைக்கின்றார்கள். விஜய் அவர்களை மையப்படுத்தி வேல்முருகன் அவர்கள் எடுத்து வைத்த கருத்து என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது. ஒரு அன்பின் வெளிப்பாடாக ஒரு சிறுமி விஜய் அவர்களை கட்டிப்பிடித்து கொடுத்த முத்தத்திற்கும் ஒரு ஆபாச கண்ணோட்டத்தோடு வேல்முருகன் அவர்கள் பதில் சொல்லக்கூடிய விடயங்கள் தமிழ் கலாச்சாரம் இதுவா என்கின்ற கேள்வியை எழுப்ப தொடங்கி இருக்கின்றது. அரசியல் காழ்ப்புணர்ச்சியில் தேவையற்ற கருத்துக்களை பதிவிட்டு வேல்முருகன் அவர்கள் தன்மீதே சேறை அள்ளி வீசுகிறார் என்கின்ற கோபக் கனல்கள் விஜய் தோழர்கள் மத்தியிலே எழும்பி இருக்கின்றன. வேல்முருகன் அவர்களா இப்படி பேசினார் என்கின்ற கேள்விகள் பலர் மனங்களிலே எழும்பவும் இருக்கின்றன, எழும்பியும் இருக்கின்றன. வேல்முருகன் அவர்களை பொறுத்த மட்டில் யாரோ இயக்கிவிட்டு இதுபோன்ற கருத்துக்களை பதிவிட்டிருக்கிறார் என்கின்ற விமர்சனமும் வேல்முருகன் அவர்கள் மீது வைக்கப்படுகின்றது. விஜய் கட்சியை பொறுத்த மட்டில் விஜய் தன்னுடைய கட்சி உருவாக்கம் கண்டு தான் அரசியல் களத்திற்குள் வருகிறேன் என்று அறிவித்த பொழுது அவர் தன்னுடைய தொண்டர்களுக்கு அறிவித்த விடயம் ஒன்றுதான். நீங்கள் எந்த கட்சி தலைவர்களையும் இகழ்ந்து பேசக்கூடாது, மேடையில் நீங்கள் நாகரிகமாக பேச கற்றுக்கொள்ள வேண்டும், யாரையும் ஒருமையில் இகழ்ந்து பேசக்கூடிய எந்த நடவடிக்கைகளையும் என்னுடைய கட்சியின் எந்த மேடையிலும் இருக்கக்கூடாது என்று ஒரு வித்தியாசமான அரசியல் களத்தை எடுத்து வைத்து அரசியல் களத்திற்குள் நுழைந்திருக்கின்றார் விஜய். விஜய் அவர்கள் மாணவர்களுக்கு அவர் இதுவரை மூன்று வருடங்களாக மாணவர்களுக்கு கல்வி விருதை வழங்கி காமராஜருடைய கனவை நிறைவேற்றி கொண்டிருக்கின்றார். இரண்டு வருடங்கள் அவர் கல்வி விருது வழங்கிய பொழுது வேல்முருகன் போன்றவர்கள் அவருக்கு எந்த விதமான எதிர்ப்புகளையும் பதிவு செய்யவில்லை. ஆனால் இம்முறை அவர்கள் கொதித்து எழும்புகிறார்கள் என்றால் விஜய் அவர்களுக்கு தமிழகத்தில் உருவாகி இருக்கக்கூடிய அலை மட்டுமே காரணம். எங்கே இவர்களையெல்லாம் பின்தள்ளிவிட்டு, அதாவது இன்று ஆட்சி பீடத்தில் இருக்கக்கூடியவர்களெல்லாம் பின்தள்ளிவிட்டு விஜய் அவர்கள் மே அதாவது ஆட்சி பீடத்தை தன் கைவசம் எடுத்து விடுவாரோ என்கின்ற அச்சத்தின் காரணமாக இது போன்ற விமர்சனங்களை எடுத்து வைக்க ஆரம்பித்திருக்கிறார்கள் என்கின்ற குமரல் ஒவ்வொரு விஜய் மன்ற கட்சி தோழர்கள் மத்தியிலுமே எழும்பி இருக்கின்றன. இலங்கையிலே தமிழர்கள் பாதிக்கப்பட்ட பொழுது, தூத்துக்குடியில் தமிழர்கள் பாதிக்கப்பட்ட பொழுது, பல இடங்களில் தமிழர்கள் பாதிக்கப்பட்ட பொழுது தனி மனிதனாக களத்தில் நின்று அவர்களுக்காக குரல் கொடுத்தவர் எங்கள் விஜய். அவரை இகழ்ந்து பேசுவது என்பது தமிழ் இனத்தையே இகழ்ந்து பேசக்கூடிய விடயமாக இருக்கிறது என்கின்ற கொதிப்பு விஜய் கட்சியின் தோழர்கள் மத்தியிலே எழும்பி இருக்கின்றன. அவர்கள் கூறக்கூடிய அந்த வார்த்தைகளில் இருக்கக்கூடிய நியாயங்கள் வேல்முருகனை சிந்திக்க வேண்டும் என்கின்ற ஒரு நிலைக்கு கொண்டு செல்கிறது என்பதுதான் நம்முடைய பதிவாக இருக்கின்றது. வேல்முருகன் அவர்கள் பல விடயங்களை குறித்து பேசியிருக்கின்றார், பல செய்திகளை குறித்து பேசியிருக்கின்றார். அவைகள் அனைத்துமே ஒரு கட்டத்தில் ஏற்புடையதாக ஏற்றுக்கொண்டால் கூட கூத்தாடிகள் இந்த நாட்டை ஆள்வதா என்கின்ற கேள்வியும் அதற்கு அவர் எடுத்து வைத்த கருத்துகளும் மனதை காயப்படுத்துவதாக இருக்கிறது என்பதுதான் பெரும்பாலான தமிழ்ச் சமூகம் எடுத்து வைக்கக்கூடிய கருத்தாக இருக்கின்றது. தமிழகத்தை பொறுத்த மட்டில் அண்ணாவிலிருந்து இன்று ஆட்சி பீடத்தில் இருக்கக்கூடியவர்கள் வரை அனைவருமே தங்களை திரைப்படத்தில் தங்கள் முகங்கள் தெரிய வேண்டும் என்று நினைத்திருக்கின்றார்கள். தாங்கள் திரைப்படங்களில் பின்னால் இருந்து செயல்பட வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டை எடுத்தவர்கள் தங்களுடைய கருத்துக்களை திரைப்படத்தின் மூலம் சமூகத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் பயணித்தவர்கள். இப்படி பயணித்தவர்கள் இன்று ஆட்சி பீடத்திலும் அதிகார பீடத்திலும் இருக்கிறார்கள். அவர்களோடு கைகோர்த்து கொண்டு செல்லக்கூடிய வேல்முருகன் அவர்கள் விஜய் அவர்களை மட்டும் கூத்தாடி என்று அழைப்பதின் பின்னணி என்ன? இது அரசியல் காழ்ப்புணர்ச்சி மட்டும்தானே என்கின்ற கேள்வி பரவலாக பலர் மட்டங்களிலே எழும்ப தொடங்கி இருக்கின்றன. வேல்முருகன் அவர்கள் தமிழ் தமிழ் தேசியத்தை மையப்படுத்திய கருத்துக்களை பதிவிடுகிறார். தமிழ் தேசியத்திற்காக களத்தில் நிற்பது போல குறிப்பிடுகின்றார். தமிழ் தேசியம்தான் எங்களுடைய உயிர் மூச்சு என்று அவர் பறைசாற்றுகின்றார். இவைகள் கூட நாடகங்களா என்ற கேள்வியும் எழும்ப தொடங்கி இருக்கின்றன. காரணம், இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இலங்கையிலே ஒட்டுமொத்தமாக தமிழினம் அழிவை சந்தித்த பொழுது ஆட்சி பீடத்தில் இருந்தவர்கள் வேடிக்கை பார்த்து கொண்டு இருந்தார்கள் என்கின்ற பதிவு புறந்தள்ள முடியாத ஒன்றாக இருக்கின்றது. அப்படி ஆட்சி பீடத்தில் இருந்தவர்களோடு இன்று கைகோர்த்து கொண்டு பயணிக்கக்கூடிய வேல்முருகன் அவர்கள் பிற கட்சியை சார்ந்தவர்களை விமர்சிப்பதற்கு முன் தன்னை திருந்தி திரும்பி பார்க்க வேண்டும் என்கின்ற ஒரு கருத்தும் இப்பொழுது வலுவடைய தொடங்கி இருக்கின்றன. வேல்முருகன் அவர்கள் யாருக்காக இந்த கருத்துக்களை அவர் எடுத்து வைத்தாரோ இப்பொழுது அது திரும்பி வேல்முருகன் அவர்களையே தாக்க ஆரம்பித்திருக்கிறது என்பதுதான் இப்பொழுது உள்ள அரசியல் களம் சொல்லக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. நம்மை பொறுத்த மட்டில் இப்பொழுது எழும்பி இருக்கக்கூடிய அலை தமிழக அரசியல் களத்தில் விஜய் என்கின்ற பெயரை மையப்படுத்திய அலையாக உருவாகி கொண்டு இருக்கிறது என்பதுதான் நிஜம். இன்னும் பல செய்திகளோடு உங்களை சந்திப்போம். நன்றியுடன் இன்பா.